அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு எதிரான வழக்கில் உச்சநீதிமன்றம் அதிரடி உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. வேலை வாங்கி தருவதாக கூறி பண மோசடி செய்ததாக அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு எதிராக வழக்குகள் தொடரப்பட்டன. இதன் அடிப்படையில் அமலாக்கத்துறையும் செந்தில் பாலாஜி மீது வழக்கு பதிவு செய்து 2023ஆம் ஆண்டு அவரை கைது செய்தது. ஓராண்டு சட்ட போராட்டத்திற்கு பிறகு 2024 செப்டம்பர் மாதம் உச்சநீதிமன்றம் ஜாமீன் வழங்கியதால் சிறையிலிருந்து செந்தில் பாலாஜி வெளியே வந்தார். இந்த நிலையில் செந்தில் பாலாஜிக்கு எதிராக அவரால் பாதிக்கப்பட்டவர்கள் உச்சநீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருந்தனர். இந்த வழக்கில் செந்தில் பாலாஜி மீதான வழக்குகளின் விசாரணை தொடர்பான நிலவர அறிக்கையை எம்பி, எம்எல்ஏக்கள் மீதான வழக்குகளை விசாரிக்கும் சிறப்பு நீதிமன்றம் உச்சநீதிமன்றத்தில் தாக்கல் செய்ய வேண்டும் என்று உத்தரவிடப்பட்டது. அதன்படி கடந்த பிப்ரவரி 27ஆம் தேதி சிறப்பு நீதிமன்ற நீதிபதி நிலவர அறிக்கையை தாக்கல் செய்தார். அப்போது விசாரணை நீதிமன்றம் தாக்கல் செய்த அறிக்கையின் அடிப்படையில் உரிய உத்தரவு பிறப்பிக்கப்படும் என்று உச்சநீதிமன்றம் கூறியிருந்தது. இந்நிலையில் இவ்வழக்கு நேற்று விசாரணைக்கு வந்தபோது இருதரப்பு வாதங்களையும் பதிவு செய்து கொண்ட உச்சநீதிமன்றம் இந்த வழக்கில் தொடர்புடைய அனைவருக்கும் சிறப்பு நீதிமன்றம் ஒரு வாரத்திற்குள் சம்மன் அனுப்ப வேண்டும். இந்த வழக்கில் எடுக்கப்பட்ட விசாரணை நடவடிக்கைகள் குறித்த நிலை அறிக்கையை மே 2ஆம் தேதிக்குள் சிறப்பு நீதிமன்றம் தாக்கல் செய்ய வேண்டும் என்று கூறி வழக்கு விசாரணையை மே 9ஆம் தேதிக்கு ஒத்திவைத்தது. அதே சமயம் வேலை வாங்கித் தருவதாக கூறி பண மோசடி செய்ததாக செந்தில் பாலாஜிக்கு எதிராக பதிவு செய்யப்பட்ட அனைத்து வழக்குகளையும் ஒன்றாக சேர்த்து விசாரிக்க கூடாது என செந்தில் பாலாஜி தரப்பு தொடரப்பட்ட வழக்கை சென்னை உயர்நீதிமன்றம் நேற்று தள்ளுபடி செய்தது. அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு எதிரான 3 வழக்குகளை ஒன்றாக சேர்த்து விசாரிக்க சிறப்பு நீதிமன்றம் எடுத்திருக்கும் முடிவில் தலையிட முடியாது என்று கூறியிருக்கிறது. இது மேலும் செந்தில் பாலாஜிக்கு சிக்கலை ஏற்படுத்தியுள்ளது. ஏற்கனவே ஜாமீனில் வெளியே சென்றவுடனேயே அமைச்சராக பதவியேற்க என்ன காரணம் என்கின்ற கேள்வி உட்பட பல கேள்விகளை எழுப்பிய உச்சநீதிமன்றம் அமைச்சராக தொடர விரும்புகிறீர்களா, நோட்டீஸ் அனுப்பினால்தான் விளக்கம் கொடுப்பீர்களா என கேட்டு செந்தில் பாலாஜிக்கு வசமாக குட்டு வைத்திருக்கிறது நீதிமன்றம். இந்த நிலையில் சுமார் 1000 கோடி ஊழல் tasmac மூலம் நடந்துள்ளது என அமலாக்கத்துறை அறிவித்திருக்கும் நிலையில் திமுக தரப்பில் இது பொய்யான குற்றச்சாட்டு என மறுக்கவில்லை. மாறாக திமுக தரப்பில் அமலாக்கத்துறை இது தொடர்பாக விசாரணை நடத்தக்கூடாது, மேலும் சோதனையில் கைப்பற்றப்பட்ட ஆவணங்கள் செல்லாது என அறிவிக்க வேண்டும் என நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்துள்ளது திமுக அரசு. இந்நிலையில் தற்பொழுது tasmac ஊழல் விவகாரம் கோபாலபுரம் நோக்கி சென்று கொண்டிருப்பதாக கூறப்படுகிறது. மேலும் அமலாக்கத்துறை கையில் சிக்கியிருக்கும் ஆதாரங்கள் மூலம் டெல்லியில் நடந்தது போன்று கைது நடவடிக்கைகள் தமிழகத்தில் நடக்கும் என தகவல் வெளியாகியுள்ளது. இதனால் ஒட்டுமொத்த கட்சியும் ஷாக்கில் உறைந்து போய் உள்ளது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.